Hi hello welcome to adengappa aaha samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு கூம்பு சாம்பிராணி வத்தி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நம்ம தினமும் வந்து சாமிக்கு வைக்கிற பூவை வச்சு தான் இன்றைக்கி நம்ம வத்தி செய்ய போகிறோம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி எந்த அளவுக்கு வந்து இதில் புகை வருதுன்றதையும் பாருங்கள். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வாசமாக இருக்குது. எப்படி செய்யலான்றதையும் பார்த்தலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தினமும் யூஸ் பண்ணுற நம்ம சாமிக்கு போடுற அந்த பூவை வச்சு தான் இன்றைக்கி வந்து நம்ம வச்சு செய்ய போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நான் தினமும் எடுத்து வச்சுருந்த பூ தான் பாருங்கள். இதில் என்னென்ன பூ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரோஸு, சம்மங்கி, சாமந்தி, முல்லை, அதாவது வாசனை உள்ள பொருளை பூவை தான் நான் வச்சுருக்கேங்க. நம்ம வாசனை உள்ள பூ வந்து சாமிக்கு போட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதாவது ரொம்ப வாசமாக இருக்குங்க வீடு. அதனால எப்பவும் சாமிக்கே வந்து நம்ம பூ வந்து வைக்கணும் அப்படின்னா நம்ம நல்லா வாசமாக இருக்கிற பூ வாங்கி வச்சு படைச்சிக்கோங்க. அதாவது செவ்வாய் வெள்ளி நம்ம எப்போல்லாம் வந்து படைக்கிறோமோ அப்போல்லாம் வந்து இந்த வத்தியை வந்து நம்ம காலையிலே வந்து எழுந்து ஏற்றி வச்சோம் அப்படின்னா வாசமாக இருக்குங்க. இப்போ காய வச்சு நல்லா மொறு மொறுன்னு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு மிக்சிங் சாரில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பூவை வந்து நல்லா காய வச்சு எடுத்து நம்ம இதை அரைக்க போகிறோம். இது கூட சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள். இப்போ இதில் இருக்கிற காம்பெல்லாம் நான் எடுத்துகிட்டு அந்த பூவில் இருக்கிறது நீங்கள் அப்படியே கூட நல்லா காய வச்சு போட்டிங்க அப்படின்னா பவுட்ரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நான் வந்து அதில் இருக்கிற காம்பெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இது கூட நான் சேர்க்க போகிற பொருள் பார்த்தீங்கன்னா சாம்பிராணி வந்து சேர்க்க போகிறோம். கட்டி சாம்பிராணி வந்து நான் வந்து நல்லா உடச்சி எடுத்து இதோட சேர்த்துக்கிறேங்க. அப்போ தான் நம்ம மிக்சிங் சாரில் வந்து அரைக்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக வந்து கிடைக்கும். இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் சோம்பு, 2 பட்டையை வந்து பொடியாக கட் பண்ணியிருக்கேன். அதாவது 10 ஏலக்காய் 10 கிராம் வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா வாசமாக இருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மகிழம்பூ தான் வந்து சேர்க்க போகிறோம். மகிழம்பூ பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து நறுமணம் கூடிய பொருள் தாங்க. ரொம்பவே வாசமாக இருக்கும். இந்த பூ இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நான் வந்து ஒரு 50 மகிழம்பூ வந்து எடுத்திருக்கேன். இதோடு சேர்த்து நம்ம வந்து நல்லா காய வச்சு எடுத்து அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா பவுடரை கிடைக்கும். இப்போ அடுத்து நம்ம சேர்க்க பொருள் பார்த்திங்கன்னா நம்ம தினமும் யூஸ் பண்ணுற கற்பூரம் தாங்க. இந்த கற்பூரத்தை நாம் வந்து ஒரு 10 வந்து சேர்த்துக்கிறோம். இதோட சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இதை கற்பூரத்தை சேர்க்கறதுனால நம்மளோட சீக்கிரமாக வந்து நம்ம அதை கொளுத்தி எடுத்தோம் அப்படின்னா நல்லாவே சீக்கிரமாக எரிஞ்சு வருங்க. சீக்கிரமாக வந்து சூடு பிடிச்சிரும். அதனால வந்து கற்பூரம் சேர்த்துக்கிறேன். இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜவ்வாது தான் சேர்த்துக்கிறேன். இந்த ஜவ்வாதை வந்து சேர்க்கறதுனால நம்மளோட வத்தி வந்து ஏற்றி வைக்கும் போது அவ்வளோ ஒரு நறுமணமாக இருக்கும். செம்மையாக ஒரு வாசனை கொடுக்குங்க. அதாவது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து தெய்வீகமான ஒரு ஜவ்வாது தாங்க. இது வந்து நீங்கள் அதிகமாக கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து கொஞ்சமாக தான் வந்து எடுத்துக்கிறேங்க. இது சேர்த்துட்டு நாம் வந்து அடுத்து சேர்க்க பொருள் பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம் தான் வந்து எடுத்திருக்கேன். இந்த பச்சை கற்பூரம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா கடைகளுமே வந்து கிடைக்கும், மளிகை கடையில் வந்து கிடைக்குங்க. இதை வாங்கிட்டு வந்து நான் அப்படி வந்து சேர்த்துக்கிறேன். இதில் கொஞ்சமாக தான் இருக்கும். இந்த பச்சை கற்பூரம் சேர்க்கறதுனால நமக்கு வந்து நெகட்டிவ் வைப்ரேஷன் வந்து போகக்கூடிய தன்மை இருக்குது. அடுத்து தசங்க பவுடர் பார்த்திங்கன்னா நான் ஒரு பேக்கெட் வந்து எடுத்துக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேர்த்த பொருட்களை விட அதிகமான நறுமணம் கொடுக்கக்கூடிய பொருள் இந்த தசங்கம் பவுடரில் தாங்க இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே வாசமாக இருக்குது. இது வந்து ஒரு பேக்கெட் சேர்த்துட்டு அப்படியே வந்து நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பவுடரை வந்து நம்ம இந்த பிளேட்டில் வந்து நல்லா கொட்டிக்கலாங்க.
இது கொட்டிட்டு இது கூட நாம் சேர்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சேர்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நான் ரோஸ் வாட்டர் வந்து சேர்த்துக்கிறேன், நெய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ரோஸ் வாட்டர், பன்னீர், நெய் அல்லது தேன் இந்த மாதிரி இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் நல்லா வந்து பெஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ரெண்டு பொருள் தான் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம பிடிக்கிற அளவுக்கு வந்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கணும். பொல பொலன்னு இருந்தால் நமக்கு வந்து அந்த வத்தி வந்து பிடிக்க வராதுங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம அதை கட்டியே பிடிக்கிற அளவுக்கு எடுத்துக்கணும். நீங்கள் வெயில் இருக்குது அப்படின்னா ஒரே நாளில் வந்து நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம். வெயில் இல்லை அப்படின்னா ஒரு 2-3 நாளாக வெயிட் பண்ணி வெயிலில் வச்சுருங்க, நல்லா காஞ்சிரும். இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் அந்த நெய் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த நெய் சேர்க்கறதுனால நம்மளோட வத்தி பார்த்திங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். நம்ம நெருப்பில் காட்டும் போது நல்லா வந்து எரிஞ்சு வரும். அதனால் வந்து நெய் வந்து சேர்த்துக்கணும். சீக்கிரமாக வந்து எரிஞ்சு வர்றதுக்காக நம்ம சேர்த்துக்கிறோங்க. கற்பூரம் நெய்யெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து தீயில காமிச்சோம் அப்படின்னா நல்லாவே உருகி எரியிற பொருள் தாங்க அதெல்லாம். இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நாம் இது கூட பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் தான் நான் சேர்த்துக்கிறேன். ரோஸ் வாட்டர் நிறையவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து நல்லா பிசைஞ்சிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போது நம்ம பிசைஞ்சு உருட்டி எடுத்தோம் அப்படின்னா அந்த கோன் ஷேப் வந்து கரெக்டாக வந்து கன்று மாதிரி நிற்கணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. உடஞ்சி போகிற அளவுக்கு நம்ம வந்து எடுத்துக்கக்கூடாது. நாம் இப்போ நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் எப்படின்றது பார்த்தலாம். நம்ம தினமும் வந்து கடைகளில் வாங்கி யூஸ் பண்ணுறதை விட நம்ம தினமும் வந்து சாமிக்கு வைக்கிற அந்த பூவை எடுத்து வேஸ்ட்டு பண்ணாமல் இது போல் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ சேவிங் ஆகுது தெரியுதுங்களா? அது போல் நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு இன்றைக்கி சாமிக்கு நம்ம வந்து ஏற்றக்கூட வத்தி பார்த்திங்கன்னா இந்த பூவில் தான் நம்ம வந்து எடுத்திருக்கோம். இப்போ ஈஸியாக சுலபமாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் வந்து வச்சு இது பண்ணிட்டோம். இங்கே பூவு இல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. நான் எக்ஸ்ட்ரா வந்து இந்த தசங்கம் பவுடர் இதெல்லாம் வந்து கடைகளில் வாங்கிட்டு வந்தேன். உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா அதையும் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டோம் பாருங்கள். இன்னும் கூட நல்லா இதில் ரோஸ் வாட்டர் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து பிடிக்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்து பிடிச்சி நம்ம வந்து இதை வந்து உருட்டி எடுக்கிறதுக்கு அப்படின்றது. இப்போது இந்த அளவுக்கு வந்து நாம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்க நல்லா பிடிச்சி நல்லா இந்த அளவுக்கு வருது. இந்த அளவுக்கு எடுத்துட்டேன். இப்போது இது உருட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கவர் ஒன்று கட் பண்ணிக்கோங்க. அதை வந்து கோன் ஷேப்பில் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னு ஈஸியாகவே இந்த கோன் வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம் இந்த பத்தி. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடிய வந்து தசங்கம் பவுடர் கூடிய அந்த செட்டு வந்து கொடுப்பாங்க. எனக்கு வந்து அதுக்குள்ளே போட்டு எடுக்க வரலை. அதனால் நான் வந்து ஒரு கவரை வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். அதை வந்து கோன் ஷேப்பில் ரெடி பண்ணிவிட்டு அது உள்ளே வச்சுட்டு ஒரு பெண்ணை வச்சு நல்லா கொஞ்சமாக அந்த பொடியை போட்டு நல்லா குத்தி விட்டுட்டேங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வத்தி நல்லா அழுத்தி பிடிச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா கிரிப்பாக வந்து கிடைக்கும். சீக்கிரம் வந்து உடையாது. அப்போ தான் நமக்கு ரொம்ப நேரம் வந்து எரிஞ்சு வரும். அதனால் வந்து நான் அழுத்தி அழுத்தி வச்சுக்கிட்டு இருக்கேங்க. நீங்கள் லேம்பாக வச்சிங்க அப்படின்னா நமக்கு உடைஞ்சி வரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எரிச்ச உடனே அப்படின்னு சீக்கிரமாக நமக்கு வந்து வத்தி வந்து காலியாயிரும், சீக்கிரமாக எரிஞ்சு வந்துடும். அதனால அழுத்தி கொடுத்து நல்லா காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போது நம்மளோட கோன் பார்த்திங்கன்னா நான் வந்து எடுத்து பொறுமையாக தான் காமிச்சிட்ருக்கேன். வீடியோ வந்து ரொம்பவும் வந்து அதிகமாக வந்து ஓட விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வத்தி வந்து சூப்பராக வந்து கோன் ஷேப்பில் வந்து ரெடி ஆயிடுச்சு. பார்த்தீங்களா, அழுத்தி அழுத்தி வச்சு நமக்கு வந்து உடஞ்சி வருது. இப்போது நம்ம எல்லா பத்தியும் வந்து சரி பண்ணி இப்போது கரெக்டாக லெவல் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் அப்புறமா காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ ரெண்டாவது வத்தியும் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இதை போல் அந்த கவர் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. இந்த கோனில் வச்சு யூஸ், அந்த கீழே இருக்கிற அந்த பிளாஸ்டிக் கோன் அப்படி இல்லைன்னாக்கா நீங்கள் பேப்பரில் கூட அந்த மாதிரி ரெடி பண்ணி அப்படியே எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக வந்து நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இப்போது நான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா ஃபுல்லாக அடைச்சாச்சு. இப்போ அந்த கவர் எப்படி ரிலீஸ் பண்ணுறது பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக வந்து அப்படியே நம்ம எடுத்துடலாம். சூப்பராக வந்து வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக கிடச்சிருக்கு. உங்கள்கிட்ட இந்த மாதிரி நீங்கள் ஈஸியாக பண்ணலாம், எல்லாருமே பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைன்னா கையால் கூட நீங்கள் வந்து அந்த கூம்பு மாதிரி அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த பத்தியை வந்து நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அதாவது நம்மளோட பூவில் ரெடி பண்ண இந்த சாம்பிராணி பத்தி வந்து ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுவீங்க. ரொம்ப ஈஸியான முறையில் நம்ம வீட்டிலே வந்து பூ இருக்கிற பூவை வச்சு நம்ம வேஸ்ட்டு பண்ணாமல் செம்மையாக ஒரு சாம்பிராணி வந்து ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அப்படி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு என்னோட கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப உங்களோட கமெண்ட்டுக்காக நான் வந்து காத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த வத்தி வந்து நல்லா காஞ்சி வந்துட்டு இப்போ எந்த அளவுக்கு வந்து இதில் புகை வருதுன்னு பாருங்கள். நல்ல ஒரு வாசனையாக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு நறுமணம் வந்து கிடச்சிருக்கு நம்மளோட வத்தியில். பார்த்தீங்கன்னா காலை டைமில் எழுந்து வத்தியை வந்து ஏற்றணும் அப்படின்னா அவ்வளோ ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வத்தியை வந்து வீட்லேயே நம்ம அந்த அன்றாட யூஸ் பண்ணுற அந்த பூக்களை வச்சு நம்ம வந்து சுலபமாக வீட்லேயே சிம்பிளாக வந்து ரெடி பண்ணி வச்சுங்க. எக்ஸ்ட்ரா பொருள் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. உங்ககிட்ட அந்த மாதிரி பொருள் இருந்துச்சுன்னா ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக அந்த வத்தியை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச இந்த வத்தி வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாம்பிராணி வத்தி, அதாவது நம்ம பூக்களில் வந்து ரெடி பண்ண அந்த வத்தி வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, பாய்.